அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K TV. இன்றைக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மக்களே, ADGP Kalpana nayak IPS அவர்கள் அவங்களுடைய ஆஃபீஸை வந்து தீ வச்சு கொளுத்திருக்காங்க அப்படின்னும், அது வந்து திட்டமிட்டு கொளுத்தப்பட்டது அப்படின்னும், இதை வந்து கிட்டத்தட்ட ஜூலை 2024 பண்ணிட்டாங்க அப்படின்னும், இன்றைக்கு The Hindu பத்திரிகை வந்து இதை பற்றி ஒரு டீட்டெயில் ஆர்டிக்கல் போட்டிருக்காங்க அப்படின்னும், அப்போது தமிழ்நாட்டில் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லையா, இன்ஃபேக்ட் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா அப்படிங்கிறத தாண்டி ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் பெண்ணுக்கே பாதுகாப்பு இல்லையா அப்படிங்கிற லெவலுக்கும் ரேஞ்சுக்கும் எதிர்கட்சி தலைவரான இபிஎஸ் அவர்களும் பாமக ராமதாசும் வந்து அறிக்கை கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்க முடிகின்றது மக்களே. இந்த ஒரு அஜெண்டா ஏன், இதற்கு உருவாக்கப்பட்ட அஜெண்டா எது? 7 மாதம் முன்னாடி நடந்த சம்பவத்திற்கு இன்றைக்கு ஏன் இந்த ஹிந்து பேப்பர் போட்டாங்க, இதற்கு பின்னாடி ஒர்க் பண்ணுற யார் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். ஏடிஜிபியான Kalpana nayak IPS அவர்களுடைய அலுவலகம் ஆஃபீஸ் வந்து தீ வைத்து கொளுத்தப்பட்டது. ஸோ இது கொளுத்தப்பட்டதற்கான காரணம் என்ன அப்படின்ற விஷயத்தை ஃபஸ்ட்டு பார்த்து விடலாம் மக்களே. அதாவது இங்கே என்னென்னா, 2024 ஜூலை மாதம் அன்னைக்கு இவங்க அதை எடுத்து ஆஃபீஸ் கிளம்புறதுக்காக கிளம்பிட்டு இருக்கும் பொழுது ஒரு ஃபோன் கால் வருது அப்படின்னும், ஃபோன் கால் வந்ததுமே என்னென்னு பார்த்தா இந்த மாதிரி நீங்கள் ஆஃபீஸ்க்கு வராதிங்க, உங்கள் ஆஃபீஸ் எரிஞ்சு போச்சுன்னு சொன்னதாகவும், இவங்க அடித்து பிடிச்சி ஆஃபீஸ்க்கு வந்து பார்க்கும்பொழுது ஆஃபீஸ் மொத்தமும் எரிஞ்சிருக்கு, 1 hour வந்து போராடி தீ அணைச்சிருக்கிறாங்க அப்படின்னும் அவங்க தகவல் கிடைக்குது. இவங்க என்னவா இருந்தாங்க அந்த சமயத்தில் அப்படின்னு பார்த்தால், தமிழ்நாட்டுடைய சீருடை பணியாளர் தேர்வாணையத்துடைய ஏடிஜிபியாக இருக்கிறாங்க. அந்த சமயத்தில் ரெக்ரூட் பண்ணப்பட்ட 600க்கு 600+ சப் இன்ஸ்பெக்டர்ஸு ப்ராப்பரான சமூக நீதி அடிப்படை, ரிசர்வேஷன் அடிப்படையில் வந்து அவங்க வந்து ரெக்ரூட் பண்ணப்படவில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிருக்கிறாங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க அப்படின்ற விஷயம். இன்ஃபேக்ட் இது வந்து ஒரு 1 இயர் பேக் நடந்த, அதாவது 2024 ஜூலை மாதம் இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்த சமயத்தில் 1 இயர் பேக் நடந்த ரெக்ரூட்மெண்ட்லேயே ப்ராப்பர் ரிசர்வேஷன் வந்து யூஸ் பண்ணப்படலை அப்படின்றதாக இவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்ததாக தகவல். ஸோ இப்படி இவங்க வந்து இந்த இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட், தேர்வாணைய டிபார்ட்மெண்ட்டை எதிர்த்தே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறதுனால தன்னை திட்டமிட்டு கொலை செய்ய யாரோ பிளான் பண்ணிருக்கிறாங்க அப்படின்னு ஆகஸ்ட் 2024, அதாவது ஜூலை மாதம் சம்பவம் நடக்குது, ஒரு 10 days 15 days கழிச்சு ஆகஸ்ட் 2024 அப்போது டிஜிபிக்கு, சீஃப் செக்ரட்டரிக்கு, ஹோம் செக்ரட்டரிக்கு லெட்டர் போட்டிருக்கிறாங்க Kalpana nayak IPS அவர்கள். அதற்கு பிறகு இந்த வழக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயம்லாம் வெளியே வரல மக்களே. இப்போது இன்றைக்கு The Hindu பேப்பரில் இந்த ஆர்டிக்கல் வந்து வெளியாகுது.
எப்படி வெளியாகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி Kalpana nayak IPS அவர்கள் நடந்த விஷயத்தை பற்றி போட்டுட்டு இந்த இடத்துல பெண்களுக்கு இது ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கே பாதுகாப்பு இல்லாமல் இந்த ஆட்சி நடந்துகிட்டு இருக்கிறது, இந்த அளவுக்கு லா அண்ட் ஆர்டர் கெட்டு போயிருக்குதா அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு ஆர்டிகல் வெளியாகுது. இது வெளியானதுமே டிஜிபி ஆஃபீஸில் வந்து என்ன இதை பற்றி நான் விஷயத்தை வந்து ஆராயிறாங்க. ஆராய்ஞ்ச பொழுது அவங்க அறிக்கை வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி இந்த மாதிரி எரிஞ்சு போனதை ஒரு எஃப்ஐஆராக பதிவு பண்ணி அதில் 31 witnesses, EB electricity board, forensic டீமெல்லாம் வச்சு கம்ப்ளீட்டாக இன்வெஸ்டிகேட் பண்ணி இது முழுக்க முழுக்க மின்கசிவின் காரணமாகத்தான் இது வந்து ஏற்பட்டிருக்கு இந்த விபத்து அப்படின்னும், யாரும் வந்து தீயை பற்ற வச்சதா தெரியல அப்படின்னும் அந்த ஒரு கேஸ், அந்த ஒரு வழக்கு முடிச்சு வைக்கப்பட்டிருக்கு. அடுத்தது திரு Kalpana nayak IPS அவர்களுடைய இந்த பெட்டிஷன் அப்படிங்கிறது இந்த அடிப்படையில் தான் வரும் அப்படிங்கிறதுனால இது இந்த ஒரு பெட்டிஷன் அப்படிங்கிறதும் யாரையும் விசாரித்து 31 விட்னஸஸ் அப்படிங்கிறவங்க முழுக்க முழுக்க அந்த ஆஃபீஸில் வேலை பார்த்த மொத்த பேரும் தான். ஸோ அவர்கள் அனைவரையும் மீண்டும் விசாரித்து என்ன பண்ணாலுமே இது இங்கே தான் அந்த கேஸ் நிற்குது. ஸோ யாருமே வந்து பர்பஸாக தீ வைக்கணும்னு யாரும் வச்சதாக எந்த அறிகுறியுமே இல்லை அப்படின்ற அடிப்படையில் Kalpana nayak IPS அவர்களுடைய அந்த ஒரு புகாரும் முடிச்சு வைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற டிஜிபி ஆஃபீஸ்லேருந்து ஒரு சர்க்குலர் ரிலீஸ் பண்ணுறாங்க மக்களை. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையத்திலேருந்து என்ன அறிக்கை வெளியிட்டிருக்காங்கன்னா, 600+ சப் இன்ஸ்பெக்டர்ஸ் ரெக்ரூட்மெண்ட்டில் எந்த விதமான கோல்மால் நடக்கலை, ப்ராப்பர் ரிசர்வேஷன் ஸ்லாபின் மூலியமாகத்தான் நாங்கள் ரெக்ரூட் பண்ணிருக்கிறோம் அப்படிங்கிற அடிப்படை அப்படிங்கிற விதத்துலையும் அவங்க அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது இந்த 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 ஹிந்துவுடைய ஆர்டிக்கலுக்கு பிறகு வெளியாகிருக்கக்கூடிய டிஜிபி ஆஃபீஸ்னால் வெளியாகக்கூடிய ப்ரெஸ் நோட் மக்களே. பட் இந்த விசாரணை ஆல்மோஸ்ட் ஜூலை மாதமே ஆரம்பித்து முடிச்சிட்டாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிய வருகிறது. இது முழுக்க முழுக்க ஆக்சிடென்ட் தான் அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் அப்படி Kalpana nayak அவர்களுக்கு அந்த ஒரு சந்தேகம் இருக்குது அப்படிங்கிறதுனால அந்த பணியாளர் தேர்வாணையத்திலிருந்து அவங்கள விலக்கிட்டு she was transfer to the சிறை கடத்தல் தடுப்பிற்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. ஏடிஜிபியாக இருக்கிறாங்க இப்போ அவங்க. ஸோ இந்த வழக்கு ஆல்மோஸ்ட் க்ளோஸ்ட் அப்படிங்கிறதை பார்க்க முடிகின்றது. இப்போ இந்த வழக்கை எதற்காக ஹிந்து பேப்பர் இன்னைக்கு அதை வந்து ரீஓப்பன் பண்ணி இந்த மாதிரி ஒரு விஷயத்தை அஜெண்டாவோட போட்டிருக்காங்க அப்படிங்கிறதை பார்க்க வேண்டும் மக்களே. ஒரு 2 டேஸ் பேக் பார்த்தீங்கன்னா தெரியும், சென்னை ப்ரெஸ் கிளப்பில் Anna university மாணவி சம்பவத்தில் நடந்த எஃப்ஐஆர் லீக்கின் காரணமாக ஒரு சில பத்திரிகையாளர்கள் அழைக்கப்பட்டு அவர்கள் விசாரணை செய்யப்பட்டு, ஏன்னால் அவங்க தான் வந்து சிசிடிஎன்எஸ் இருந்து டவுன்லோட் பண்ணியிருந்தாங்க அந்த எஃப்ஐஆர் அப்படிங்கிறதுனால விசாரணை செய்யப்பட்டு அவர்கள் ஃபோன் பறிமுதல் செய்யப்பட்டு அவங்க சொத்து விவரங்கள் கேட்கப்பட்டது. எத்தனை மனைவி இருக்கிறாங்க, குடும்பத்தை எத்தனை பேர் இருக்கிறாங்க, சொத்து விவரங்கள்லாம் கொடுங்க கேட்டிருக்கிறாங்க அப்படின்னும் இந்த ஒரு விஷயத்தை கண்டித்து சென்னை பத்திரிகையாளர் மன்றம், சென்னை ப்ரெஸ் கிளப் வந்து போய் டிஜிபிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கும் பொழுது, இது எங்களுக்கு தெரியாதுங்க, ஏன்னா நாங்கள் அந்த எஸ்ஐடி கண்ட்ரோல் பண்ணல, SIT is under the control of the Madras High Court தான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருக்குறாங்க. அப்போ யார்கிட்டையுமே அவங்க ரிப்போர்ட் பண்ண மாட்டாங்களா அப்படிங்கிற அடிப்படையில் உங்களுக்கு இந்த hindu N Ram அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்துருப்பாரு, நீங்கள் பார்த்துருக்கலாம். அப்போ யார்கிட்ட ரிப்போர்ட் பண்ணுறாங்க எஸ்ஐடி? யார்கிட்ட ரிப்போர்ட் பண்ணுற கிடையாதா? யாரும் கண்ட்ரோல் பண்ண மாட்டாங்களா அப்படிங்கிற அடிப்படையில் அவர் வந்து ஒரு பேட்டி கொடுக்குறார். இந்த பேட்டி கொடுத்து 2 நாட்களுக்குள்ளாகவே இந்த Kalpana nayak IPS அவர்களுடைய இந்த கேஸை 6 மாதம் முன்பு நடந்த ஒரு வழக்கை எடுத்து, இன்ஃபேக்ட் இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்ச ஒரு வழக்கை எடுத்து இன்றைக்கி ரீஓப்பன் பண்ணி ஒரு ஆர்டிக்கல் ப்ரெசென்ட் பண்ணி இதில் இப்படி தான் சட்ட ஒழுங்கு இருந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான அறிக்கை கொடுத்துருக்காருன்றே பார்க்க முடிகின்றது. சரி, இப்போ ஒரு விஷயம் பார்க்கலாம் மக்களே. இப்போது இந்த சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தை சேர்ந்த அந்த பத்திரிகையாளர்கள், டிஜிட்டல் ஜேர்னலிஸ்ட்டு, ஒரு சில ஜேர்னலிஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாணவி எஃப்ஐஆரை டவுன்லோட் செய்து படிக்கிறாங்க. இப்போ என்ன சந்தேகம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மக்களே, இதே எஃப்ஐஆரை SM Subramaniam J அவர்கள்கிட்ட கொடுத்து படிக்க சொல்லும் பொழுது, படிக்கும் பொழுது அவர் சொன்ன வார்த்தை என்னன்னால், இந்த எஃப்ஐஆரை படித்து பார்த்தால் இதில் விக்டிம் பிளேமிங் இருக்கிறதே, அந்த மாணவிக்கு நடந்த ஒரு விவகாரத்திற்கு அந்த மாணவிதான் காரணம் என்று தெரிகிறது, சில விஷயங்கள் அவங்களே பண்ணியிருக்காங்கன்னு நீங்கள் போட்டிருக்குதே, நீங்கள் ஏன் நீங்கள் வந்து கவுன்சிலிங் கொடுக்கலையா எஃப்ஐஆர்? ஏன்னா எஃப்ஐஆர்ன்றது என்னன்னா முழுக்க முழுக்க என்ன கம்ப்ளைண்ட்டு கொடுக்குறாங்களோ அந்த கம்ப்ளைண்ட்டில் இசுவாச கமா கூட மாறாமல் டைப் பண்ணுறாங்க எஃப்ஐஆரை பொறுத்தளவுக்கு. ஸோ அப்படி அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுக்கும் பொழுதே இதை நான் பண்ணேன், இதை நான் பண்ணேன், நான் இப்படி இருந்தேன், இந்த மாதிரி இருந்தேன் அப்படின்னா எழுதியிருக்கிறாங்களே, இது முழுக்க முழுக்க இந்த மாணவிக்கு நடந்த இந்த சம்பவத்திற்கு இந்த மாணவிதான் காரணம்ன்ற மாதிரி இந்த எஃப்ஐஆர் இருக்குதே, இது விக்டிம் பிளேமிங்காக இருக்கிறதே அப்படிங்கிற விஷயத்தை அவர் அப்சர்வ் பண்ணி ஆர்டரே மென்ஷன் பண்ணியிருப்பார். அப்படி இருக்கும் பொழுது இந்த எஃப்ஐஆரை படித்த இத்தனை பத்திரிகையாளர்களுக்கும் எஃப்ஐஆர் கையில் கிடைக்கிது, டவுன்லோட் பண்ணுறாங்க, அதற்கான ஆதாரம் அப்படிங்கிறது அவங்க சிசிஎஸ் டவுன்லோட் பண்ணும்போது ஓடிபி கேட்கும், மொபைல் நம்பருக்கு போட்டு ஓடிபி கேட்கும், ஓடிபியில் வந்து எந்த நம்பர்ன்றதை காமிச்சு கொடுத்துரும், எல்லாமே பக்க ஆதாரத்தோட இருக்குது. இதை படித்த யாருக்குமே இது வந்து என்ன இப்படிலாம் அந்த பொண்ணு பண்ணியிருக்காங்க அப்படின்னு போட்டிருக்கு, இந்த எஃப்ஐஆர் அந்த பொண்ணு தானே எழுதி கொடுத்துருக்கோம் கம்ப்ளைண்ட்டாக, அப்போ தான் எஃப்ஐஆர் அதை மாற்றுவாங்க அப்படிங்கிற எண்ணம் தோன்றவில்லையா? முதல் கேள்வி. இது தோணாமல் அந்த இதை ரிலீஸ் பண்ண அத்தனை பேருமே ஒரு சேம் நரேட்டிவ் ஸ்டைலை எப்படி ரிலீஸ் பண்ண முடியும்? ரெண்டாவது சந்தேகம். அதாவது ஒரு தேர்ட் பர்சன், அதாவது அவர் judge but third person for this case, அவர் படிக்கும்போது விக்டிம் பிளேமிங்காக தெரியக்கூடிய ஒரு எஃப்ஐஆர் இவங்க இத்தனை பத்திரிகையாளர் படிக்கும் பொழுதும் கொஞ்சம் கூட பிசுறு தட்டாமல் ஒரே சிங்கிள் நேரட்டிவ்ல விக்டிம் பிளேமிங்கிறது எதுவுமே இல்லாமல் அவங்க காமிச்சிருச்சா? அப்போது இதில் ஒரு நபர் கூட இந்த பொண்ணு இப்படிலாம் பண்ணியிருக்கான்றதை போட்டிருக்குது, இந்த பொண்ணு இப்படிலாம் செஞ்சாங்கன்றதை போட்டிருக்குது அப்படின்னு எந்த வார்த்தையுமே மென்ஷன் பண்ணால் எப்படி ஒரே நேரட்டிவ் எழுத முடியும்? அப்போ யாரோ ஒருவர் நேரட்டிவ் செட் பண்ணி கொடுத்துருக்காரா? அந்த ஒருவர் யாரு?
எதற்காக நேரட்டிவ் செட் பண்ணி கொடுக்குறாரு? அவர் எதுக்கு இவங்க கொடுத்து போட வைக்கிறாரு? இவங்க எந்த அடிப்படையில் இதை போடுறாங்க? என்ன ஒரு பெனிஃபிட்டுக்கு இதை போடுறாங்க? ஒரு வார்த்தை கேட்டிருக்கிறாங்க போலீஸ்ன்னு சொல்கிறாங்க. என்னென்னா யார் எது எவ்வளோ காசு வாங்குனீங்க அப்படிங்கிற இந்த மாதிரி போடுறதுக்கெல்லாம் கேட்டிருக்காங்க. அப்போ நல்ல உண்மையான கேள்வி தானே. இப்படி ஒரு விஷயத்தை ஒரு சிங்கிள் நேரட்டிவ்ல எல்லாரும் ஒரே மாதிரி எப்படி போட முடியுன்ற சந்தேகம் இருக்குமா இருக்காதா மக்களே? ஸோ இதற்குத்தான் இது வந்து இந்த மாதிரி கேள்வி கேட்கப்பட்டிருக்கின்றதை பார்க்க முடிகின்றது. அடுத்தது உங்களுக்கு இந்த Anna University பொறுத்தளவுக்கு ஒரு சில கஸ்டம் ஃபாலோ பண்ணப்படுகிறது அப்படின்றதை பார்க்க வேண்டும். நம்ம ஆல்ரெடி மென்ஷன் பண்ணுறோம் அந்த விஷயத்தை பற்றி மக்கள். என்ன பார்த்தீங்கன்னா, அங்கே ஒரு சில பெண்கள் இந்த மாதிரி புதர்களில் ஒரு பையனோட இல்லாமல் பல பசங்களோடு வந்து அவங்க வேறு வேறு மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னும், இதற்கு தேவை அந்த பெண்ணிற்கு பணம் அப்படிங்கிற மாதிரியும், இந்த கஷ்டம் அப்படிங்கிறது ஒரு கட்டத்துக்கு மேலே போச்சுன்னா அது வந்து ப்ராஸ்டியூஷனாக மாறி அடிக்கடி சண்டை வெட்டு குத்துன்ற அளவுக்கு ஆகிடும் அப்படிங்கிறதுனால இதை தடுப்பதற்கு யூனிவர்சிட்டி டிசிப்ளினரி கமிட்டியே வந்து பிளான் பண்ணிவிட்டு இதில் வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறதுக்கு வேலை பார்க்குறாங்க அப்படின்னும், இதற்காக தான் வெளியே இருந்து ஒரு சில நபரை உள்ளே கொண்டு வந்து இந்த மாதிரி துரத்தி விட்டுருங்க அப்படின்னும் சொல்லப்படுகின்றதா. ஒரு கஷ்டம் வந்து நிறைய விஷயம் விசாரிக்கும் போது ஈஸியாக கிடச்சிரும். இந்த கஷ்டம் அப்படிங்கிற விஷயம் இந்த பத்திரிகையாளர்கள் யாருக்குமே தெரிய வரலையா, இல்லை விசாரிக்கவே இல்லையா அப்படிங்கிற அடுத்த கேள்வி இருக்கும். எல்லாமே அந்த ஒரே நெரட்டிவ்ல போடுறதுக்கான தேவை என்ன இருக்குது, எப்படி போட முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். அடுத்தது சொத்து விவரங்கள்லாம் கேட்குறாங்க அப்படின்னு போட்டு சொல்லியிருந்தாங்க மக்கள். என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ புதுசாக பிஎன்எஸ் மாறினது படி, பிஎன்எஸ்ஸின் படி பார்த்தீங்கன்னா ஒரு எஃப்ஐஆர் ஒருத்தர் மீது பதிவு பண்ணப்படுகிறது அப்படின்னால் அவங்களுடைய சொத்து விவரங்கள் என்ன அப்படிங்கிறதை அட்டாச் பண்ண சொல்லி பிஎன்எஸ் உடைய புது சட்டங்கள் சொல்கிறது. இது ஏன் அப்படின்னு பார்த்தால், ஏதாவது ஒரு சில விஷயத்துக்கு காம்பன்சேஷன்ஸோ இல்லை வேறு ஏதாவது நிவாரணமோ கொடுக்க வேண்டும் என்றால் அந்த நிவாரணம் அவங்களால் கட்ட முடியலன்னா சொத்தை வந்து ஏலத்துக்கு விட்டு அதன் மூலியமாக அந்த நிவாரணத்தை கவர்மெண்ட்டை கட்ட வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி விஷயத்துக்காகத்தான் இப்பொழுது எந்த கேஸாக இருந்தாலும் சொத்து விவரங்கள் வாங்கப்படுகின்றன அப்படின்னு பார்க்க முடிகின்றது. ஸோ இப்படி இதை வச்சு பாருங்கள், நீங்கள் இந்த இடத்துல உங்களுக்கு இந்த பத்திரிகையாளர்கள்கிட்ட இந்த சம்பவம் எப்படி இப்படி வந்து காமன் பேட்டர்ன் நடந்திருக்கு அப்படிங்கிற சந்தேகம் நமக்கே தோன்றுகிறது. அப்போது இது விசாரணையில் இவங்க என்ன பண்ணுறாங்க, போய் போலீஸை கேட்குறாங்க, யாருமே எஸ்ஐடி ரிப்போர்ட் பண்ணாங்கன்னு சொல்கிறாங்க. டிஜிபிக்கு வந்து கை விரிச்சிடுறாரு. இவங்க என்ன பண்ணுறாங்க, அடுத்து போயிட்டு திரு இபிஎஸ்ட்ட போகிறாங்க, அவர் அறிக்கை விட்றாரு, அண்ணாமலை அறிக்கை விட்றாரு. இப்போது இந்த இடத்த எடுத்துக்கிட்டு இவங்க இதனை எப்படி அஜெண்டா ஒர்க் பண்ணுறாங்கன்றதை பார்த்தால், hindu N Ram வச்சு 6 மாதம் முன்னாடி நடந்த Kalpana Naikோட கேஸ் எடுத்து அதில் அவங்க கொடுத்த ஒரு புகார் எடுத்து இன்றைக்கு அதை பப்ளிசைஸ் பண்ணி இப்படி தான் சட்ட ஒழுங்கு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி கொண்டு வராங்க நெரட்டிவ். இது நடந்த வந்து பார்த்தீங்கன்னா இபிஎஸ் அறிக்கை விடுறாருனால் Kalpana nayak விவகாரத்தை சிபிஐக்கு மாற்றுங்கள் அப்படிங்கிறார். அடுத்தது பிஎம்கே ராமகிருஷ்ணன் அறிக்கை விட்டுருக்காருன்னு பார்த்தீங்கன்னா Kalpana nayak விவகாரத்தை ரிட்டையர்ட் ஹைகோர்ட் ஜட்ஜின் கமிஷன் ஒன்று ஃபார்ம் பண்ணுங்க அப்படிங்கிறார்.
ஸோ எப்படியெல்லாம் இந்த நேரட்டிவ் இருக்குதுன்றதை பார்த்துக்கொள்ளுங்கள் மக்களே. இன்றைய Kalpana nayak அவர்கள் விவகாரத்தை எடுத்து ஹிந்து பிரசன்ட் பண்ணுறதுக்கும், 2 டேஸ் முன்னாடி நடந்த பத்திரிகையாளர் மன்றத்தில் நடந்த அந்த போராட்டத்திற்கும், இவங்க பண்ண இந்த சிங்கிள் நேரட்டிவ் ஒரே மாதிரி நேரட்டிவ் எப்படி கொடுக்க முடியும் அப்படிங்கிற காவல்துறை விசாரணைக்கும் எல்லாம் முடிச்சு போட்டு சம்பந்தம் இருக்கிறது. ஒரு விஷயம் நம்ம முடிவாக சொல்லி ஆகணும் மக்களே, வருத்தமான விஷயம்தான், ஆனால் கேவலமான விஷயம்தான். என்னன்னால், ஒரு காலத்தில் மீடியா அப்படின்றது எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தால், மீடியாக்காரங்க அப்படின்னா உண்மையை எழுதிடுவாங்கப்பா, நம்ம தப்புன்றக்கூடாதுப்பா அப்படிங்கிற பயம் எக்ஸிக்யூட்டிவ் சைடில் இருக்கும், ஜுடிஷியல் சைட்லேயும் இருக்கும், கவர்மெண்ட் சைடில் இருக்கும். ஆனால் இது என்ன ஆச்சுனால் காலப்போக்கில் இன்ஃபேக்ட் நம்ம ஓப்பனாக வந்து இதை சொல்லணும்னு வச்சுக்கோங்க மக்களே, நம்ம ஒரு சில அதிகாரிகிட்ட பேசுகிறப்ப சொல்லுவாங்க, அந்த மூத்த அதிகாரிகிட்ட சொல்லுவாங்க, நக்கீரன் வந்து ஒரு காலத்தில் எப்படி இருந்தாங்க எப்படி மாறினாங்கன்றதை சேஞ்ச் ஓவர் ஈஸியாக வந்து அந்த காலத்துலேருந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும் அப்படிம்பாங்க. அதுக்கு பிறகு நம்ம ஒரு சில ஜேர்னலிஸ்ட்லாம் பேசினப்போ சொன்னாங்க, நக்கீரன் ஒரு காலத்தை ஆரம்பிக்கப்பட்ட பொழுது நேர்மையாக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு பத்திரிக்கை தாங்க, ஆனால் காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட அஜெண்டா மாற ஆரம்பிக்குது. எப்படி அஜெண்டா மாற ஆரம்பிக்குதுனால், காவல்துறை என்ன பண்ணாலும் தப்பு தான் அப்படிங்கிற அஜெண்டாக்குள்ளே போகிறாங்க. அது ஏன் போகிறாங்கன்னு புரிஞ்சிக்க முடிஞ்சு. ஏன்னா கம்யூனிஸ்ட் சித்தாந்தங்கள், கம்யூனிஸ்டை பொறுத்தளவுக்கு காவல்துறையோ அதிகார வர்க்கத்தையோ இல்லை பணம் படத்தை கூட நம்பவே மாட்டாங்க. அவங்க தப்பண்ணவங்கன்ற அடிப்படையில் தான் பார்ப்பாங்க. ஆனால் முதலாளி இல்லைன்னா தொழிலாளின்ற ஒருத்தவங்க இருக்கவே முடியாது அப்படிங்கிற விஷயத்தையும், தொழிலாளிகள் இருக்கிறதுனால தான் முதலாளி ஒருத்தவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் அவங்க ஏற்றுக்கிற மாட்டாங்க. இதுதான் ஃபேக்ட்டு, அதை அவங்க ஏற்றுக்கிற மாட்டாங்க. ஸோ கம்யூனிஸ்ட் சித்தாந்தங்கள் உள்ளே வந்ததுக்கு பிறகு இன்ஃபேக்ட்டு அங்கே ஒரு சில டுபாக்கூர் ஆட்கள் ஜேர்னலிஸ்டாக உள்ளே வந்ததுக்கு பிறகு, நக்கீரனில் வேலை பார்த்த ஒரு சில நபர்கள் வெளியே அனுப்பப்பட்டதுக்கு பிறகு, முக்கியமாக காமராஜ் அவர்கள், சிவசோழன் அவர்களாக வெளியே அனுப்பப்பட்ட பிறகு பார்த்தீங்கன்னா, நக்கீரன் பத்திரிகை எந்த அளவுக்கு ஒரு தரம் தாழ்ந்த பத்திரிகைன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் பத்திரிகை மாதிரி போச்சு. எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு செக்ஸு, எந்த போலீஸு உண்மையே நல்லதே பண்ணாலும் தப்புன்ன மாதிரி கொண்டு வர்றது நேரட்டிவ், ஃபுல் நேரட்டிவ். ஏனால் சித்தாந்தங்கள். ஏன் நான் சொல்கிறேன்னா மக்களே, இன்றைய காலகட்டங்களில் மீடியா அப்படிங்கிறதுக்கு உண்மை மட்டும் பிரதானம் அப்படிங்கிறதுலாம் கிடையாதுன்ற மாதிரி ஆகிப்போச்சு. சென்னை ப்ரெஸ் உள்ள மீடியாக்காரங்க பூரா யாரோ ஒருத்தர் இயக்கிக்கிட்டு இருக்கானுங்க. எப்படி இயக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய சித்தாந்தங்களையும் அவங்க நேரட்டிவ் உள்ள திணிக்கிறாங்க. இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய இந்த சோ கால்டு ஸ்மால் பாய்ஸ், அந்த பாய்ஸ்ன்னு நம்ம சொல்லலாம், they are call digital journalist. இவங்களை இவங்க சொல்கிற மாதிரி தான் நீங்கள் செய்தி போடணும், இந்த மாதிரி நேரட்டிவ்ல போடுங்க அப்படின்னு இயக்குறார்கள். இயக்கப்பட்டு அவங்க அப்படி தான் நேரட்டிவ் செட் பண்ணி கொண்டு போகிறாங்க. இது என்னன்னா, இந்த டிஜிட்டல் ஜேர்னலிஸ்ட் சொல்லக்கூடிய இந்த நபர்களுக்கெல்லாம் உண்மை தெரியுதா, உண்மையை தெரிஞ்சுக்க ஆவல் இருக்கா, உண்மையை தெரிஞ்சுக்க ஒரு நோக்கம் இருக்கா, உண்மையை போடணுன்ற எண்ணம் இருக்காலாம் கிடையாது. அவங்க ஒரே நோக்கம் என்ன அப்படின்னா, நம்ம விசுவாசமாக இவருக்கு இருந்துடலாம்.
ஒரு விசுவாசமாக இருந்துடலாம், துட்டு கிடைக்கும், காசு கிடைக்கும், இப்படி ஒரு நியூஸ் போட்டால் நமக்கு காசு வரும் அப்படிங்கிற அந்த கால்குலேஷன் அடிப்படையில் தான் சென்று கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது இங்கே வருத்தமான விஷயம் மக்களே. அதாவது ஒரு ஆஸ்பெக்ட் புரிந்து கொள்ள வேண்டும் மக்களே, எந்த இடத்துல போலீஸ் தவறு செய்யுதோ அங்கே சுட்டி காட்ட வேண்டியது மீடியாவின் கடமை தான். எந்த இடத்துல போலீஸ் சரியாக செய்யுதோ அதனை மக்கள் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது மீடியாவோட கடமை தான். ஸோ ஒரு மீடியா அப்படிங்கிற நடுநிலையாக இருந்து செயல்படணும் அப்படிங்கிறதெல்லாம் இன்றைய காலகட்டங்களில் நிறைய மாறி போச்சு அப்படிங்கிறது வருத்தமான விஷயம். இன்றைக்கி சென்னை ப்ரெஸ் கிளப்பில் இருக்கக்கூடிய நிறைய நபர்களை தப்பாக நடத்தி கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதும் நிதர்சனமான உண்மை. இந்த தப்பாக நடத்தி கொண்டு போகிற அடிப்படையில் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஒரு மீடியாக்காரங்க அப்படின்னா அப்போ அவங்க உண்மையை போடுவாங்கப்பா, உண்மையை வெளியிட்டு போகிறாங்கப்பா அப்படிங்கிற பயம் ஒரு காலத்தில் எல்லா செக்மெண்ட்லேயும் இருக்கும். Judicial, executive, representatives, MLA, MPs எல்லா செக்மெண்ட்ஸையும் இருக்கும். அவங்க ஒன்று போட்டால் அது உண்மை இருக்கும், அதை திருத்திக்கலாம், அதை சரிப்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தது. ஆனால் இன்றைக்கி ஒரு மீடியா ஒரு நியூஸை போடுறாங்கன்னா என்ன ஆராயிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரிஷி மூலம் ஆதி மூலம் ஆராயிறாங்க. இவன் யார் அஜெண்டா, எந்த கட்சி பேக்கப்பு, எந்த கட்சி பேக்ரவுண்டு, யாருக்கு இவன் வந்து ஜாலரா அடிக்கிறவன், ஏன் இந்த நியூஸை போட்டிருக்கான், ஏன் இந்த நேரட்டிவ் செட் பண்ணியிருக்கான் அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கு ஆராய வேண்டிய கட்டாயத்துக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது என்னன்னா இன்ஃபர்மேஷன் வார் தான் மக்களே. இந்த இன்ஃபர்மேஷன் வார் நடந்துக்கிட்டு இருக்குன்னே சொல்லலாம். இந்த இன்ஃபர்மேஷன் வாரில் மீடியா பீப்புளெலாம் எப்படி தப்பாக வழிநடத்தப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு சென்னை ப்ரெஸ் கிளப்பில் இருக்கக்கூடிய ஒரு டீம் இதை வந்து பக்காவாக செய்கிறாங்க. அவங்க அஜெண்டாவுக்கும் அவங்களுடைய நோக்கத்திற்கும் அவங்களுடைய ஃபுல்ஃபில்மெண்ட்டுக்கும் அவங்க கொடுக்கக்கூடிய பணத்திற்காக அங்கே உள்ள அந்த பாய்ஸ் கேட்டகரி பீப்புள் இப்படி நியூஸ் வெளியிடுறாங்க. இன்றைக்கி அதை வெளியிட்டதன் காரணமாகத்தான் இந்த Anna university வழக்கில் அவங்க மாட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுல சொன்னால் அதில் மாற்று கருத்தே கிடையாது மக்களே. இப்போ இந்த Anna university கேஸில் போலீஸ் நியாயமாக நடந்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை வெளியிடுவதற்கு இன்றைக்கு ஒரு மீடியாவுமே இல்லைன்றதுதான் வருத்தமான விஷயம். இப்போது வேறு நேரட்டிவ் செட் பண்ணுறாங்க, வேறு மாதிரி அந்த ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. இதனை இது கொண்டு போகும் விதமாக என்ன பண்ணாங்கன்னா இபிஎஸ்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேணால் பாருங்கள் மக்கள், 2026 எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா இபிஎஸ் என்ன பேசுவார் தெரியுங்களா? திமுக ஆட்சியில் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லைன்னு பேசுவார், Anna university கோட் பண்ணுவார், இந்த Kalpana nayak கோட் பண்ணுவார். ஆனால் Anna university விவகாரத்தை பொறுத்தளவுக்கு நீதிமன்றம் தெளிவாக சொல்லிட்டாங்க, இதே மாதிரி பெட்டிஷன் போய் போட்டாங்க. அப்போ நீதிமன்றம் காரி துப்பிச்சு, பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லைன்னு இங்கே பிளண்ட்டாக நீங்கள் பேசாதீங்க, இது தவறான ஒரு வாதம்னு நீதிமன்றம் காரி துப்பிச்சு. அவங்க எடுத்துக்க மாட்டாங்க, தெ பொலிட்டிசைஸ் it, மக்கள்கிட்ட தப்பான விதத்தை கொண்டு போய் சேர்ப்பாங்க. அதுக்கு நேரட்டிவ் செட் பண்ணும் விதமாக hindu N Ram போன்றவர்கள் இந்த Kalpana nayak விவகாரத்தை எடுத்து இதற்கும் அண்ணா யூனிவர்சிட்டிக்கும் அழகாக முடிச்சு போட்டு ரிலேட் பண்ணி கொண்டு போய் இன்னைக்கு நியூஸ் சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம் மக்களே. இது முழுக்க முழுக்க ஃபேப்ரிகேட்டட் அஜெண்டா ஒர்க்குன்றதை பார்க்க முடிகின்றது. ஸோ இதில் உண்மைத்தன்மை அப்படிங்கிறதும் சுத்தமாக கிடையாது.
அந்த அம்மாவோடைய யோசிச்சு பாருங்கள் மக்களே, ஒரு போலீஸ் ஐபிஎஸ் ஏடிஜிபி ரூம்குள்ளே போய்ட்டு ஒருத்தவன் பற்ற வச்சுட்டு கொலை முயற்சி பண்ண முடியுமா? சிசிடிவி கேமரா இல்லையா? உள்ளே யார் போகிறாங்கன்னு யாரும் பார்க்க மாட்டாங்களா? ஏடிஜிபி என்ன செக்யூரிட்டி வேலை பண்ணுங்கிறாங்க? ஏடிஜிபி ரூம் எங்கே இருக்கும் ஒரு ஆஃபீஸ்லேருந்து யாருக்காவது தெரியுமா? அது எந்த அளவுக்கு எந்த லெவல்ஸ் ஆஃப் செக்யூரிட்டியை கிராஸ் பண்ணி போக முடியுன்றது தெரியுமா? உள்ளுக்குள்ளேயே ஒரு போலீஸ்காரங்க இப்படி பற்ற வச்சாலுமே அந்த போலீஸ்காரங்களுக்கு ஃபாரன்சிக் டீம் வந்தால் இது எப்படி கண்டுபிடிக்கும் கூட தெரியாமல் இருந்துடும். எவ்வளோ விவகாரம் இருக்கிறதுன்றது பாருங்கள் மக்களே. ஸோ இது எல்லாமே ஃபேப்ரிகேட்டட் ஒன்று தெளிவாக தெரிகிறது மக்களே. நினைக்கிறேன்றதை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.